சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மகா சிவராத்திரி சிவபெருமானுக்காகவே அனுஷ்டிக்கப்படும் விரதங்களில் சிவராத்திரி விரதம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த மகா சிவராத்திரி தினத்தில் செய்யவே கூடாத 10 விஷயங்கள். அது மட்டும் அல்லாமல் சிவராத்திரிக்கு மறுநாள் எந்த நேரத்தில் தூங்கினால் விரதத்திற்கான முழு பலனை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாதமுமே பார்த்தோன்னா தேய்பிறை சதுர்த்தசி நாளை தான் சிவராத்திரி விரதம் நம்ம அனுஷ்டிப்போம். அந்த வகையில் பார்த்தோன்னா மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி நாளை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுறோம். நம்மளுடைய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக இந்த சிவராத்திரியை நாடு முழுவதுமே ரொம்பவே சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடவிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டின் மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கு துவங்கி மறுநாள் மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை இந்த சதுர்த்தசி திதி இருக்குது. அந்த வகையில் பார்த்தோன்னா மார்ச் 8ஆம் தேதி தான் மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடவிருக்கிறோம். மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு மேலே இந்த சிவராத்திரி பூஜையை துவங்குவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. உலக நன்மைக்காக பார்த்தோன்னா பார்வதி தேவி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட நாளை தான் மகா சிவராத்திரியாக நம்ம கொண்டாடுறோம். இவ்வளவு அற்புதம் மிகுந்த இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் எப்படி இருக்கணும், அது மட்டும் அல்ல சில செயல்கள் அந்த விரத நேரத்தில் செய்யவே கூடாத செயல்கள் அப்படின்னு சில செயல்கள் இருக்குது. அந்த செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, அன்றைய இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து மறுநாள் மார்ச் 9ஆம் தேதி எந்த நேரத்தில் கண்ணுறங்கினால் விரதம் இருந்ததற்கான முழு பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, கர்ப்பிணி பெண்கள், மாத விலக்கான பெண்கள் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கலாமா, இந்த மாதிரி கேள்விகளை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துடலாம். முதலாவதாக பார்த்தோன்னா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை.
சிவனுக்கு அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்கள், அதாவது பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த 5 எழுத்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே நாள் முழுவதும் இருப்பது சிவனின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் ஒரு உன்னதமான செயல் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வதற்கான மிக மிக ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கு இந்த நாள் மிக மிக ஒரு உன்னதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து மார்ச் 8ஆம் தேதி காலையில் எழுந்து நீராடி நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் சிவபெருமான் படத்திற்கு அழகாக அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்து நிவேதனம் வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு நம்ம விரதத்தை துவங்கலாம். அன்று நாள் முழுவதும் காலை, மாலை, மதியம் அப்படிங்கிறது இரவு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்க முடிகிறவங்க தாராளமாக இருக்கலாம். அவங்கவுங்க உடல் நிலையை பொறுத்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் சமைக்காத உணவுகள் எதுவாக இருக்கட்டும், அதாவது பழங்கள், சமைக்காமல் சாப்பிடக்கூடிய உணவுகளை இந்த நேரத்தில் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் தவறு எதுவுமே கிடையாது. அப்படி எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் மீண்டும் குளித்துவிட்டு சிவபெருமான் கோவிலுக்கு போவது ரொம்பவே சிறப்பு. அன்று இரவு முழுவதும் நடைபெறும் அந்த 4 கால பூஜையிலும் சிவபெருமானை தரிசனம் செய்து எல்லா அபிஷேகங்களையும் கண்குளிர பார்த்து சிவம் நமச்சிவாய நமச்சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வந்து முடிந்தவரை திருவாசகம், சிவபுராணம் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அப்படி சிவராத்திரி விரதம் இருக்கும் பொழுது செய்யவே கூடாத தவறு அப்படின்னு சில தவறுகள் இருக்குது. அதில் முதலாவதாக வருவது, விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக உணவில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பால், பழங்கள் இந்த மாதிரி உணவை சாப்பிடக்கூடியவர்கள் அந்த உணவை மட்டுமே சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முடிந்தவரை விரதம் இல்லாமல் இருப்பவர்கள் அன்று ஒரு நாள் மட்டுமாவது இந்த இறைச்சி, மது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்னைக்கு சுத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். முடிந்தவரை காலையில் எழுந்து நீராடுவது அப்படிங்கிறது மிக மிக உன்னதமான ஒரு செயல். அது மட்டுமல்ல, சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில் அந்த சிவராத்திரி பூஜையில் கலந்துப்பவர்கள் நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை நீராடி விட்டு போவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக விஷயமாக பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயமாக பார்த்தோன்னா அன்று முழுவதும் உறங்காமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான செயல். உறக்கம் கொள்ளாமல் இருப்பது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இரவில் உறக்கம் வருது அப்படிங்கிறதுனால படம் பார்ப்பது, தேவையில்லாமல் வீண் விவாதம் செய்வது, அரட்டை அடிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது நல்லது. முடிந்தவரை நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். சிவபுராணம், திருவாசகம் போன்ற விஷயங்களை பாராயணம் செய்யலாம். முடிந்தவரை நமச்சிவாயங்கிறத எழுதி பழகலாம். இந்த நேரத்தில் அரட்டை அடிப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா எதிர்மறையாகவே விஷயங்களை சில பேர் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எதிர்மறை விஷயங்களை நினைப்பதை தவிர்த்துவிட்டு எப்பொழுதுமே அந்த நாள் முழுவதும் நேர்மறை எண்ணங்களை நம் மனதில் வைத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததை பார்த்தோன்னா விரதம் இருக்க முடியலையே அப்படின்னு சின்ன சின்ன காரணங்களுக்காக, அதாவது பசிக்குது அன்னைக்கு ஏதோ ஒரு காரணம் அப்படிங்கிறதுனால விரதத்தை முன்கூட்டியே முடித்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல். இது சில உடல்நலை குறைவு பிரச்சனை காரணமாக விரதத்தை முடித்துக்கொள்வது அப்படிங்கிறது கருத்தில் கொள்ளலாம். ஆனால் சின்ன சின்ன காரணமே இல்லாத செயல்களுக்காக அந்த விரதத்தை முடித்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு தவறான செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இந்த புனிதமான தினத்தில் பொய் பேசுதல், புறம் பேசுதல், மற்றவர்களை திட்டுவது, தீய எண்ணங்களை மற்றவர்களிடம் புகட்டுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பகலில் எக்காரணம் கொண்டும் இந்த நாளில் உறங்கக்கூடாது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா நேரத்தை கடத்துவதற்காக செல்ஃபோனில் விளையாடுவது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விடுவது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் அல்ல, இந்த நாளில் அன்னதானம் பண்ணுவது மிக மிக ஒரு உன்னதமான செயலாலும் இருந்தாலும் கூட விரதம் இருப்பவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. விரதம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அந்த தானத்தை கொடுத்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா விரதம் முடித்த மறுநாள் சில பேர் விரதம் முடிஞ்சிருச்சு, 4 கால பூஜைகளையும் பார்த்து விட்டோம், மறுநாள் காலையிலிருந்து இரவு வரை தூங்கலாம் அப்படின்னு சில பேர் அந்த தூக்கத்தை செய்வார்கள். அதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு முடிந்தவரை மறுநாளும் காலையிலிருந்து கண் விழித்து பகல் நேரத்தில் உறங்காமல் இரவு 6 மணிக்கு மீண்டும் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானை நமஸ்கரித்துவிட்டு மீண்டும் அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காட்டிவிட்டு அதுக்கப்புறம் 7 மணி போல் நம்ம தூங்க ஆரம்பிக்கலாம். இப்படி செய்தால் விரதம் இருந்ததற்கான முழு பலனை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாகவே இருக்கும். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, மாத விலக்கான பெண்களும் கர்ப்பம் தரித்த பெண்களும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்குது. முடிந்தவரை கர்ப்பம் தரித்த பெண்கள் முடிந்தவரை அவங்களுடைய உடல் நிலையை பொறுத்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். முடிந்தவரை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது தான் ரொம்பவே சிறந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, மாத விலக்கான பெண்களும் இந்த விரதத்தை தவிர்த்து விட்டு வேறு ஒரு நாளில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு மகா சிவராத்திரிக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.